ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Magale En Marumagale என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். அபிராமியாக இருக்கட்டும், அதே நேரத்தில் பரஞ்சோதியாக இருக்கட்டும், நடந்த இந்த விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அபிராமியால் எதுவுமே பேச முடியல. ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா பரஞ்சோதி நீ வந்து துளசியோட வாழ்க்கை இந்த மாதிரி வச்சிருக்கிறது நியாயமா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. இப்போ அபிராமி ரொம்பவுமே யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ அந்த இடத்துக்கு துளசி வராங்க. வந்துட்டு அபிராமியை பற்றியும் பரஞ்சோதியை பற்றியும் ரொம்ப உயர்வாக பேசிட்டு அதுக்கப்புறம் எனக்கு இப்படி ஒரு மாமியார் இருக்காங்க, உங்களுக்கு உங்களோட பையன் இருக்கிற இடத்துல இருந்து நான் எப்பயுமே நான் வந்து உதவியாக இருக்கணும், அதனால் இனிமேல் என்னோட கல்யாண விஷயமா பேச வேணாம்னு சொல்லிட்டு ரொம்ப அழகான முடிவெல்லாம் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை கேட்டு அபிராமி வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இப்போ ஸ்ட்ராங்காக அந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா இங்கே அந்த மென்டல் குரூப்லாம் இருக்காங்கல்ல, இவங்கெல்லாம் நம்ம அப்படி திட்டம் போட்டோம் இப்படி திட்டம் போட்டோம்னு சொல்லி சூதா சூடாமணியோட ஃபேமிலி இந்த பக்கத்து திட்டம் போடுறாங்க. அந்த பக்கத்து பாண்டியோட அப்பா அம்மா அவங்களும் ஒரு திட்டம் போட்டு வச்சுருந்தாங்க, இந்த நவீன் கூட கல்யாணம் நினச்சின்னா இந்த ஜமீன்லாம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி. இப்போ இந்த விஷயத்தெல்லாம் நினச்சி பார்த்தோம் அப்படின்னாக்கா அபி அதாவது பரஞ்சோதியாக இருக்கட்டும் அபிராமியாக இருக்கட்டும் அப்படியே ரொம்ப யோசனையோடு உட்காந்துருக்காங்க. அந்த இடத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா சின்ன தம்பி சக்கரைலாம் வராங்க. ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க அப்படி இப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க நடந்த விஷயத்தை நினச்சி ரொம்ப கவலையாக உட்காந்துருக்காங்க. ஒரு பாட்டு பாட்டுன்னு சொல்லி பரஞ்சோதி சொல்கிறாரு. அப்போ தான் சின்ன தம்பி பாட்டு பாடுறாரு. ஆனால் சின்ன தம்பி பாட்டு பாடுறது பார்த்தோம்னா இன்றைக்கான எபிசோட்டில் ரொம்ப நேரம் பாட்டு பாடுறாரு. ஆனால் பாட்டிலே பார்த்தோம்னா எல்லா கதையும் சொல்லிடுறாரு. அபிராமியை பற்றியும் அதே நேரத்தில் பரஞ்சோதியை பற்றியும் இவங்கெல்லாம் கூட இருக்கவங்களாம் என்ன மாதிரிலாம் சூழ்ச்சி செய்கிறாங்க அப்படிங்கிறத பற்றியும், இதுக்கு இடையில பார்த்தோம்னா துளசி இந்த வீட்டுக்கு வந்ததை பற்றியும் இப்படிலாம் பேசி ரொம்ப அழகாக பாடி முடிச்சிடறாங்க. பாடி முடிச்சதுக்கப்புறம் அந்த குரூப்லாம் இருக்காங்கல்ல, அந்த அவங்களாம் பார்த்தோம்னா நம்மளை பற்றி தான் பாடினாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆமாம், நம்மளை பற்றி தான் பாடினாங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. திடீர்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ பாண்டி வந்து ஐயப்பன் சாமிக்கு வந்து மாலை போட்டிருக்காரு. அதை பார்க்குற ஒரு சூடாமணி வந்து கிண்டல் பேசுகிறாங்க. இப்போ இதுவுமே பார்த்தோம்னா ஒரு பெரிய ஒரு திட்டமாக பிளானாக தான் இருக்குது. அதை வந்து சின்ன தம்பி என்ன ஏதுன்னு சொல்லி கேட்கும்போது அது ஒரு மாதிரி காமெடியாக போகுதுன்னு வச்சுங்களேன். அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் முடிச்சிட்டாங்க. நாளை அப்படிங்கிற எபிசோடில் முக்கியமான ஒரு சஸ்பென்ஸான விஷயத்தை காட்டுறாங்க. அது எப்படி இந்த மாதிரி இவ்வளோ சீக்கிரம் ஸ்டோரியில் இதை கொண்டு வந்தாங்க அப்படிங்கிறது தெரியல. என்னன்னா இப்போ சின்ன தம்பிக்கிட்ட அதாவது துளசி கேட்டுக்கிட்டு இருக்காங்க காலேஜில் இருக்கும்போது, இந்த மாதிரி அதை காலேஜில் இருக்கும்போது இல்லை வீட்டில் இருக்கும்போது நினைக்கிறேன். அங்கே கேட்டுக்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்களா, அந்த பொண்ணு யார் என்ன ஏதுன்னு கேட்கும்போது இப்போ அந்த பொண்ணோட சின்ன வயசு ஃபோட்டோ நான் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சின்ன தம்பி சொல்கிறாரு. துளசி அப்படியே அந்த பொண்ணு ஃபோட்டோ காட்டுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது இப்போ சின்ன தம்பி அந்த ஃபோட்டோவை துள துளசிக்கிட்ட அப்படியே கையில் கொடுக்குற மாதிரி காட்டுறாங்க. அவங்களும் அதை வாங்குற மாதிரி அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. அப்படி இவங்க அந்த ஃபோட்டோ வாங்கி பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு தான் தெரிஞ்சிரும்ல யார் என்னன்னு. அதனால் அப்படி எப்படி ஸ்டோரி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. அதனால் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.